ஏன்டா லேட்டு?
பேச டைமில் ஏறுங்க போவோம்.
ஓகே வாடா போ.
ஏய் அவன் தேவையில்ல, வா நீ போவோம்.
நட்பு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ, ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு தெரியுமா? ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி உங்களுக்கு உங்களுக்கு தெரியா? குத்தினது நண்பனாக இருந்தால் சொத்தா கூட காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பரம்பரையிலேருந்து வந்தவன்டா நான். டேய், நமக்குள்ள எவ்வளவுதான் நட்பு இருந்தாலும் கூட இருக்கிறவனை நம்ம ஒரு நாளும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.